Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி, வயது 45 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் செங்குந்தர் முதலியார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சொந்தமாக பழக்கடை வச்சுருந்து மாதானா இது 1 லட்ச ரூபா வரையும் சம்பளம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய கடைக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு பழம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக கணவரை பிரிஞ்சிருந்தாவும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிடுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு இவங்களுக்கு வந்து ஒரு 3 வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டில் தான் குடியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மற்ற 2 வீடு வாடகைக்கு போயிட்டுருக்கு. அதில் ஒரு நல்ல வாடகை அமௌண்ட் வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோட்டில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை, இவங்க அப்பா அம்மா கூட தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு 2 பையன் வந்து அவங்க மேரேஜ் பண்ணி அவங்கெல்லாம் தனி குடித்தனம் போயிட்டாரதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க தனிமையில் இருக்குன்றதால மறு திருமணத்துக்கு சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. காடெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வீடோட மாப்பிள்ளையே வந்துட்டால் போதும், படிக்கலனாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, லைஃப் லாங் நல்லபடியாக பார்த்துக்கிட்டா போதும், நம்ம பழக்கடை பார்த்துக்கிட்டு நம்ம சொந்த பிஸ்னஸ் எதுவும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்து மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா மீனா, வயது 43 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணியர் செட்டியார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு பூக்கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவருக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. எங்கள் கணவரை பிரிஞ்சு 15 வருஷம் ஆனதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து அவங்கள மேரேஜ் பண்ணி கொடுத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ தனிமையில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவை அப்படின்னு சொல்கிறதுக்காக மறு திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் இருக்குது, வீடு வசதி அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு கூட பிறந்தவங்கெல்லாம் யாரும் இல்லை. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு 40 சவரன் நகை போட்டு கொடுத்துட்டு இப்போ இவங்க தனிமையில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்குன்னு இப்போ கை இருப்புக்குன்னு இப்போ நிறைய பணம் வச்சுருக்கதாகவும் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவன் படிக்கலனாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, தன்னை நல்லபடியாக லைஃப் லாங் வச்சு பார்த்துக்கிற ஒரு சிறந்த மணமகன் தான் தேவைன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இப்போ திட்டக்குடியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.